நான் பிடித்து கொடுத்த கல்லு கூட நான் பார்லமென்றத்தில் நிற்கும் போது வாகனத்திலிருந்து மாறிவிட்டது.
தன்னைத்தானே நம்புவது இனியும் மெட்ராஸுக்கு இருக்கணும்.
பொருளிலிருந்து வால்பட்டு கும்பல்ல இருந்து கசிப்பு கடத்தல் கடைசி உற்பத்தியிலிருந்து இதுல இருந்துண்டா கிளீன் பண்ண வேண்டியிருக்குது. அதுகளுக்கான அதுகளுக்கான கடிவாளம் வேகமாக திரு
அந்த மேடையில் கூப்பிட்டு கௌரவிச்ச நிமிடங்கள் அது எப்படி சந்தோஷமா இருந்தது? அவ்வளோ பெரிய ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இல்லை
நான் நான் செய்த சேவைகள், நான் பத்து வருஷம் தேசிய மக்கள் சக்திக்காக பாடுபட்டு இந்த கட்சியை வளர்த்து இந்த கிராமங்கள.
ஊழலுக்கு எதிராக நிச்சயமாக ஊழலுக்கு எதிராக சுனாமி அலை ஒன்று வீசும்.
ஊழலுக்கு எதிராக ஒரு சுனாமி ஒன்று இருக்குது.
அது இன்றைக்கோ அல்லது இன்னைக்கு இரவுக்கும் கூட சொல்ல இயலாது எனக்கு தெரியாது.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் இடத்தை நிற்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து இங்கே ஏன் வந்து வந்து நிற்கிறேன்னு சொன்னால் பின்னால் பார்க்கவே தெரியும் ஏதோ விசேஷம்னு சொல்லி எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதியினுடைய ஒரு விசேடமான ஆள், இந்த இடத்தின் எங்களோட மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வாரார். ஏன்னு சொன்னால் அவர் வந்து அமைச்சராக வரக்கு முன்னமே இந்த இடத்துக்கு வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கிறார். அமைச்சராக இருக்க முன்னமே கடந்த காலங்களில், அதாவது இந்த என்பிபி அரசாங்கத்தின் கை ஓங்கக்கு முன்னமே இங்கே வந்து நிறைய மக்களுக்கு சேவைகள் செய்திருக்கணும், இந்த சனசமூக நிலையங்களுக்கு உதவி செய்திருக்கணும். அப்போ எங்களோட மக்கள் வந்து தென்மராட்சி மக்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு நன்றி உள்ளவர்கள். அவை வந்து மரப்பினமா இப்போ அவர் அமைச்சராக வர வந்துட்டார். அப்போ அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா எடுக்கிறதுக்காக இன்றைக்கு வந்து பெரிய ஏற்பாடுகளை செய்தோன்றிருக்கணும். அந்த காணொலிகளை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக இருக்கும். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். நான் இப்போ மிருசுவில் துர்க்கையம்மன் கோவிலில் நிற்கிறேன். இங்கே வந்து அமைச்சர் வந்து பூஜை வழிபாடுகளில் பங்கு பெற்றிட்டு தான் அந்த நிகழ்வு நடக்கிற இடத்துக்கு போக போகிறார். இந்த காட்சிகளை நீங்கள் இப்போ காணொலியாக பார்க்கலாம்.
தன்னைத்தானே நம்புவது இனியும் மெட்ராஸுக்கு இருக்கணும். இந்த பஞ்சமுக தொக்கை சொன்னபடியே நடப்பது. ஆனால் யாரும் நம்பார்.
இப்போ வந்து அமைச்சர் தலைமையில தேசிய கொடியை ஏற்ற போயினோம். அந்த நிகழ்வுகளை பார்க்கலாம் நீங்கள்.
மாலை நேர நிகழ்வாக எங்களுடைய அமைச்சர் வகையிலே இப்பொழுது முதல் வெற்றி சுடரை ஏற்றி உங்களுடைய உணவான கரகம்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வர ஏற்க ஒரு மேடையில் வச்சு ஒரு பெண்மணியை வந்து சரியாக மரியாதை கொடுத்து கௌரவிச்சிருப்பார். அவ இவ தான். அதாவது ஜேவிபி கட்சி வந்து ஆட்சியில் இல்லாத காலங்களிலேயே தீவிரமாக செயற்பட்டு அவர்களுடைய ஒரு ஆதரவாக இருக்கிறதால அந்த ஜனாதிபதி வந்து அந்த நன்றியை மறக்கல. நான் நினைக்கிறேன் அந்த காரணத்தாலேயே தெரியல, இந்த இடத்துல தான் ஜனாதிபதி எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வாரன்னு அமைச்சர் சொல்லிக்கார். சிவயோகம் அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஜனாதிபதி அவர்களை பற்றி ஒரு வார்த்தைகள்.
அவர் அவர் என்ன என்னென்று சொல்கிறது என்று எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவர் அப்படிப்பட்ட ஒரு எளிமையானவர்.
எளிமையான
மற்றொரு மக்களுக்கு தான் தான் ஒரு சேவை செய்யணும். மக்களை தேடித்தான் அவர் வருவார். மக்களை தேடித்தான் தான் பெற வேணும் என்ற ஒரு ஆர்வம் அவருக்கு. மக்களை எங்கே எந்த எந்த மக்கள் கஷ்டப்படுற மக்கள், கிராமப்புறத்து மக்கள் எல்லாம் அவர் தேடி வாரதுக்குரிய தகுதியில் இருக்கிறார் அவர்.
இந்த சாதாரணமாக அனுராதபுரம் தம்புத்தேகம கிராமம் வந்து எங்களை மாதிரி ஒரு விவசாய கிராமம். அங்கேருந்து வந்ததால எளிமையாக பழகுவாருன்னு சொல்கிறீங்க.
ஆ
கடந்த காலங்களில் மேதின கூட்டங்களுக்கு போயிருக்க அந்த உபசரிப்பு கலதல் எல்லாம் அப்படி இருக்கும். அவர் அந்த பழகைக்கு எப்படி பழகுவார்?
அவர் எல்லா மக்களையும் ஒரே சமமாய் பார்ப்பார், ஒரே சமனாகத்தான் பார்ப்பார்.
ம்
ஏழைகளோ பணக்காரனோ செல்வந்தர்களோ எல்லாரும் ஒரே சமனாகத்தான் பார்ப்பார்.
ம்
எல்லா மக்களும் ஒரே ஒரே மாதிரி.
ம்
இன மதம் சாதி மத பேதம் எதுவுமே அவர் அவர்கிட்ட இல்லை இல்லை.
நிச்சயமா. ஒரு வேலை வந்து ஒழுங்கா நடக்காட்டி அவருக்கு எவ்வளவு கோபம் வரும், அந்த சின்சியரா இல்லாட்டி, அதை பற்றி சொல்லுங்க ஒரு வேலையில.
அவர் எங்களோட அவர் வந்து ஒரு நேர்மையான கட்சி, நல்ல கொள்கை உள்ள கட்சி.
ம் ம்
அந்த கொள்கையின் பாதையில அவர் நடைபயணம் செய்யணும்.
ம்
அப்படி என்னை பொறுத்த மட்டும் இல்லை, எங்களோட ஜேவிபி தேசிய மக்கள் சக்தியில் எல்லாருமே ஒரே கூட்டுத்தான், ஒரே மாதிரி தான்.
நிச்சயமா.
நாங்கள் அப்படி அந்த மாறுபட்ட திசைக்கு போ போகிற நோக்கமும் இல்லை, போகவும் மாட்டோம்.
ஒழுக்கம் ஒழுக்கத்தை வந்து பெருசா பார்ப்பீங்க.
ஓ அதைத்தான் மதிப்போம், மாறுபட்டு போகவும் மாட்டோம் எந்த ஒரு காலத்திலையும்.
உங்களை அந்த மேடையில கூப்பிட்டு கௌரவிச்ச நிமிடங்கள் அது எப்படி சந்தோஷமா இருந்தது? அவ்வளவு பெரிய ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இல்லை,
நான் நான் செய்த சேவைகள், நான் பத்து வருஷம் தேசிய மக்கள் சக்திக்காக பாடுபட்டு இந்த கட்சியை வளர்த்து இந்த கிராமங்களோட மக்களோட அவைகளை அணைச்சு மக்களோட சேர்த்து கரு கணக்கு உதவி திட்டங்களை எல்லாம் செய்திருக்கிறேன் கிராமத்துக்கு. என் அது அதன் சார்பாக என்னிலே ஒரு தனி விசுவாச நம்பிக்கை உண்டு எங்களோட தேசிய மக்கள்.
அதாவது அந்த தாங்கள் பவர்ல இல்லாத காலத்திலேயே கட்சியில இருந்து அந்த கொண்டு நடத்தினவன் இந்த பழச மறக்கையில.
ஓ அதை பழைய இதை மறக்காமல் அதை எங்களோட விசுவாசத்தின் பொறுத்து தான். கட்சியில் விசுவாசமாக இருந்தேன் நான், கட்சியை விசுவாசமாக கொண்டு நடத்தினான்.
நிகழ்விலே சிறப்பாகவும் இதில் நல்ல.
இன்றைய நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும்.
யாழ் மாவட்ட தமிழ்நாடு தலைவருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள்.
வணக்கம். என்னென்னா இன்றைக்கு எங்களோட கிராமத்துக்கு கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார். அதின் நோக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ தான் எல்லாருக்கும் ஜேவிபி அரசாங்கத்தை பற்றியும் தெரியும். அதே நேரத்தில் மதிப்புமிக்க மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர்களுடைய அரசை பற்றியும் தெரியும். ஆனால் எங்களோட இந்த எழுதுமட்டுவாழ் கிராமம் என்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் அமைச்சர் அவர்களோட பணியாற்றிய, முன்னாள் அமைச்சர் அவர்களோட பணியாற்றிய காலத்தில் கொழும்புல இருந்து தென்பகுதியிலிருந்து நோக்கி வார எல்லா அமைச்சரவையும் இந்த இடத்துக்கு அழைச்சி வாரது என்னுடைய ஒரு கடமையாக நான் அதை கருத்தில் வச்சு செயற்பட்டு கொண்டு வந்தேன். அந்த இடத்திலே தான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எனக்கு இன்றைய அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களையும், மதிப்புமிக்க விஜித ஹேரத் அவர்களையும், தற்போதைய கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அன்றைய தருணம் அவர்களை சந்தித்து ஒரு டைம் ஒன்று எடுத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த ஸ்ரீ ஞானதுர்க்கை அம்மன் ஆலயத்தினுடைய இந்த வாசல்ல அவர்களை வச்சு ஒரு வரவேற்பு செய்து கோயில் ஆலய வழிபாட்டோட இப்போ இன்றைய கூட்டம் நடந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் இருந்த கலைமகள் முன்பள்ளி மண்டபத்தில் தான் அவர்களுக்கான கூட்டத்தை ஏற்படுத்தி நான் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்தேன். அந்த புகைப்படங்கள் வீடியோக்கள் இருக்கின்றன. அதன் பிற்பாடு எங்களுடைய கிராமத்துக்கு அன்றிலிருந்து இன்று வரை முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எங்களுடைய படித்த மகளிர் திட்ட மாத சங்க பொதுநோக்கு மண்டபத்துக்கு அன்றைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த இன்றைய அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களால் ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது.
இந்த கிராமம் என்பது சிறு வயதில் நான் இங்கே இருந்த கிராமம். இதே கிராமத்தில் சிறு வயதில் இருந்து வளர்ந்திருக்கிறேன். அதே நேரம் தென்மராட்சியை பிறப்பிடமாக கொண்ட ஒருவர், தென்மராட்சிக்கு அதிக காலமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்பது அவா பலருக்கு இருந்தது. ஆனால் இந்த கனவு இம்முறை நிறைவேறி இருக்கிறது. ஏனென்றால் நான் தென்மராட்சியை பிறந்து வளர்ந்த ஊர் என்ற வகையில்.
ஐயா அவர்களை இந்த வழியிலே கௌரவிப்பதில் பெருமை அடைகின்றோம். அத்தோடு ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசாக அங்கே நினைவு பத்திரம் ஒன்று.
உங்களுடைய பிரதேசத்திற்கு, உங்களுடைய கிராமத்திற்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலமாக அந்த பொன்னாடையை நாங்கள் உங்களது கிராமத்திற்கு பொருத்துவதற்கு எண்ணியிருக்கிறோம். அதனால் இனிவரும் காலங்களில் நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்ப
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இறுதி பகுதியிலே இந்த மண்டபம் ஒரு குறுகிய நிதியின் மூலம் ஆரம்பிக்கப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருந்த வேளையில் இந்த முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது தூணுக்கு அப்பால் இரண்டாவது தூணிலிருந்து தொங்கல் வரைக்கும் இந்த கட்டடம் பூர்த்தியடையாத நிலையில் இருந்த தருணத்தில் அவர்களால் ரெண்டு லட்சம் ரூபாய் பண உதவி நாங்கள் கேட்டதற்கு இணங்க வந்த அன்றே அந்த கலைமகன் முன்பள்ளி மண்டபம் ஒன்றுதான் எங்களுக்கு அன்றைய தருணம் பொது மண்டபமாக இருந்தது.
இன்றைக்கு அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பிறகு ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து மக்களுக்கு சரியான சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதுல முக்கியமா ஊழல் சார்பாக இருக்கிறவர்களுக்கு எதிராக ஆரம்பத்துல வந்து நாட்டில பாராளுமன்றம் சுத்திகரிக்கப்பட்டது, இப்ப நாடு வந்து சுத்திகரிக்கப்பட்டு கொண்டிருக்குது.
ம் ம்
ஊழலுக்கு எதிரான அலை ஒன்று அடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி உங்களோட கருத்து?
நிச்சயமாக மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டோம் என்னென்றால், நாங்கள் இன்றைக்கு ஆட்சி பீடத்திற்கு வந்து நாற்பத்தைந்து நாள் தான் ஆகுது. அதனால வேண்டி மக்கள் கொஞ்சம் அவசரப்படுறாங்க, இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமாண்டு.
அவசரப்படு அவசரப்படு ம்
நிச்சயமாக மக்கள் எதிர்பாராத நேரத்தில்
பெரிய ஒரு சுனாமி ஒன்று இருக்கு.
பெரிய ஒரு சுனாமி அலை ஒன்று ஊழலுக்கு எதிராக, நிச்சயமாக ஊழலுக்கு எதிராக சுனாமி அலை ஒன்று வீசும்.
ஊழலுக்கு எதிரான ஊழலுக்கு எதிராக ஒரு சுனாமி ஒன்று இருக்குது.
அது இன்றைக்கோ அல்லது இன்னைக்கு இரவுக்கும் கூட சொல்ல இயலாது எனக்கு தெரியாது.
சில பேர் வந்து அந்த எல்லாம் உடனே நடக்கணும் என்று எதிர்பார்க்கிறோம். கடந்த கால அரசாங்கத்துல நிவர்த்தி செய்ய
இல்லை, அது சரி, மக்களுடைய எதிர்பார்ப்புல எந்த குற்றமும் கிடையாது. ஆனால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அதாவது எடுத்தோம் பிடித்தோம் கவிழ்த்தோம் என்கின்ற வேலையை செய்ய இயலாது.
சரி.
நாங்கள் வந்து உண்மையிலேயே சட்டத்துக்கு நீதிக்கு மதிப்பளிக்கும், சட்டமும் நீதியும் ஒழுங்கையும் கடைபிடிக்கின்ற அரசாங்கத்து தான் நமக்கு தேவை இருக்கு.
ம் ம்
அப்படியாப்பட்ட ஒரு நாட்டு மக்கள் தான் நமக்கு தேவை இருக்குது. தவிர நாங்கள் யாரும் தனி தான் தோன்றித்தனமாக எதேச்சதிகாரமான முடிவுகளை எடுத்து ஒரு சர்வாதிகாரிகளுடைய செயற்பாடுகளை செய்ய முடியாதென்ற நிலைப்பாட்டில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம்.
நிச்சயமா
அதனால வேண்டி இன்றைக்கு பலர் இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் இந்த நீதிமன்றத்தின் முன்னால் இன்னும் ஒரு சில நாட்களில் கூண்டில் ஏறுவார்கள்.
நிற்கணும். நிச்சயமா
கூண்டில் ஏற்றப்பட்டதன் பிறகு நிச்சயமாக நீதிமன்றம் அதற்கான சரியான நீதியை வழங்கும்ட்டு நாங்கள் நம்புகிறோம்.
அவர்களுடைய வாய்கள் மௌனிக்கப்படும். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கையில வந்து ஆரம்பத்தில் சில பேர் சொல்லினோம் ஆட்டோவில் தான் தொடங்கி இருக்குன்னு சொல்லி, ஆனால் அது மெல்ல மெல்லமா இறுகி போதவஸ்துக்காரர்கள் உட்பட சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுற ஆட்களை இருக்குமா கிளீன் ஸ்ரீலங்கா?
நிச்சயமாக எங்களுடைய அதாவது நாங்கள் உண்மையிலேயே இந்த ஆட்டோக்காரர்களோட எந்த விதமான முரண்பாடும் கிடையாது.
இல்லை, நிச்சயமா
ஆட்டோக்காரர்களுக்கு எதிராகவோ அல்லது அதை கிளீன் பண்ணுறதோ நோக்கமும் அல்ல. இதில்
உண்மை உண்மை.
அதே போன்ற நீங்கள் சொல்கிற ஒரு விடயம் இருக்குது. உண்மையிலேயே போதைப் பொருளிலிருந்து வால்பட்டு கும்பல்ல இருந்து கசிப்பு கடத்தல் கடைசி உற்பத்தியிலிருந்து இதுல இருந்துண்டா கிளீன் பண்ண வேண்டியிருக்குது. அதுகளுக்கான அதுகளுக்கான கடிவாளம் வேகமாக திரும்பும் என்று நாங்கள் சொல்லலாம்.
இது இது வெறும் ஆரம்பம் தான், இனிதான் இருக்கு.
இனிதான் ஆரம்பம், இதான் ஆரம்பம், இதான் ஆரம்பம், ஸ்டார்ட் இதான். இனி வரும் காலங்களில் எல்லாமே செயற்படுத்தப்படும்.
உங்களோட ஆரம்ப காலத்தில் ஜேவிபி உறுப்பினர்களாக இருந்தபோது விஜித மதிப்புக்குரிய கௌரவ விஜித ஹேரத் அவர்களும் நீங்களும் எங்களோட இந்த கிராமத்துக்கு விஜயம் செய்து அந்த காலத்திலேயே சில அபிவிருத்தி திட்டங்களை செய்ததாகவும் உங்களை நினைக்கிறேன் மக்களாக விருப்பத்தோட இந்த இடத்துக்கு அழைச்சிருக்கணும். இந்த கிராமத்துக்கு எதிர்காலத்தில் தங்களது நடவடிக்கைகள்
இல்லை என்னண்டா உண்மையிலேயே நான் கிராமத்துக்கு என்னை பாராட்டுவதற்காக அழைத்தது முதலாவது தடவை.
பாராட்டுவதற்காக ஓ ஓ நிறைய தரம் கூப்பிடணும்.
ஆனால் நான் இதை வந்து ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் வந்து இங்கே நினைக்கிறேன் பலரிட வீடுகளில் சாப்பிட்ருப்பேன், டீ குடிச்சிருப்பேன். இங்கே இருக்கின்ற பலர் எங்களுக்கு தேங்காய் கொடுத்திருக்கின்றார்கள், கா ஒழு அழு கொண்டு போசும்படி மரகறி கொடுத்திருக்கின்றார்கள், அரிசி கொடுத்திருக்கின்றார்கள். அப்படிதான் இந்த அதாவது இந்த கிராமம் என்பது எங்களுடைய குடும்பம். அப்போ அந்த குடும்பம் இனி வரும் காலங்களில் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் இருந்து இந்த குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ குடும்பத்தினுடைய ஒரு அங்கத்தவராக இருந்து கொண்டு நான் எல்லாமே செயல்படுறதுக்கு நாங்கள்
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய வருகை பற்றி உங்களது வாயால.
நிச்சயமாக எதிர்வரும் இருபத்தி முப்பத்தி ஓராம் திகதி அன்று காலையில் டிசிசி இடம்பெறுகின்றது மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம். அது முடிந்ததன் பிறகு வல்வெட்டித்துறையில் மக்களை சந்திக்கின்றார். அதுக்கு அடுத்தாப்புல சாவகச்சேரியில சந்திக்கின்றார். சாவகச்சேரியில் அதுவும் இந்த கிராமத்திலே சந்திக்கணும்னு தான் நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். பலர் பல பல இடங்கள்ல எங்களுக்கு வரவேற்பு இருக்கிறது, பல இடங்கள்ல கோரிக்கை இருக்குது. இருந்தாலும் கூட எங்களுடைய தெருவு கேட்டால் எங்களுக்கு சோறு போட்ட மண்ணை நாங்கள் மறக்கக்கூடாது. அதனால வந்து அந்த சோறு போட்ட மண்ணுக்கு கடமையை செய்ய வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்குது.
நன்றி
அதன் காரணமாகத்தான் அனுர இங்கே வாரா.
நன்றி மதிப்புக்குரிய அமைச்சர், இணைப்புக்குழு தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். நன்றி.
நன்றி நன்றி.
இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக துணிஞ்சு குரல் கொடுத்து கொண்டு வாரீங்க. சோசியல் மீடியாவிலிருந்து உங்களோட முகம் வந்து நன்கு அறியப்பட்டிருக்குது. இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை செய்கிற ஆட்களுக்கு உங்களோட நடவடிக்கை எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக எமது அரசாங்கத்தில் கடுமையான நடவடிக்கை இருக்கிறது. ஏனென்றால் சட்டவிரோத தொழில் என்பது சட்டவிரோத தொழிலுக்கு முன்னைய காலத்தில் அரசியல்வாதிகள் துணையாக இருந்ததன் நிமித்தமாக அரச உத்தியோகத்தில் இருந்தவர்களும் இதற்கு துணையாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் கிராம உத்தியோகத்தரில் இருந்து போலீசாரில் இருந்து எல்லோரும் இதற்கு முன்னைய காலத்தில் துணையா இருந்தார்கள். கண்டிப்பாக எதிர்வரும் காலத்தில், ஏனென்றால் கிராமத்தில் நடக்கும் சட்டவிரோத தொழிலை கிராம உத்தியோகத்தரால் கண்டுகொள்ள முடியவில்லை என்றால், ஒரு சிறிய கிராமத்தை கூட பராமரிக்க முடியவில்லை என்றால் மக்கள் ஏன் இந்த வரிப்பணத்தை அரசாங்கத்துக்கு கட்டுவான்? முன்னைய காலத்தில் இருந்த அரச உத்தியோகத்தர்களுக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் பிழையை கூறவில்லை. ஏனென்றால் அவர்களாலும் கூட நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏனென்றால் இன்று நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அவ்வாறான அரச உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் அழுத்தம் பிரயோகிக்க மாட்டார்கள். எமக்கு கண்டிப்பாக ஒன்று தேவை, மக்களுக்கான நீதியை நிலைநாட்டப்பட வேண்டும். ஒரு கிராமத்தில் வளம் அளிக்கப்படுகின்றது என்றால் கிராம உத்தியோகத்திலிருந்து குரல் கொடுக்க வேண்டும், மக்களை அணிதிரட்ட வேண்டும். ஏன் கிராம உத்தியோகத்தர்களாக நாங்கள் நியமித்திருக்கிறோம்? கிராமத்தில் நடக்கும் குறைகளை அரசாங்கத்துக்கு எடுத்து கூற வேண்டும். கிராமத்தில் சட்டவிரோதமான தொழில் நடைபெறுகிறதா, மண் கடத்தல் நடைபெறுகிறதா, அதற்காக கிராம உத்தியோகத்தர் போலீசாருக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவ்வாறு போலீசார்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எம்மை போன்ற அரசியல்வாதிகளுக்கு அதற்கான ஆதரவுகளை பெற்றுத்தாருங்கள். அதற்கான நடவடிக்கையை போலீசார் நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் அழுத்தம் பிரயோகிக்கின்றோம். ஏனென்றால் இன்று எங்களது அரசாங்கம், இன்று நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எதையும் தெரியாத பிள்ளைகள் போல் நடிக்கவில்லை, இருக்கவில்லை, கண்டும் காணாத மாதிரி இருக்கவில்லை, அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். வெகு விரைவில் கிளீனிங் ஸ்ரீலங்காவில் எல்லா துறைகளையும் சுத்தப்படுத்துவோம். மக்களுடைய மனங்களையும் சுத்தப்படுத்தி கொண்டு புதியதொரு கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காகத்தான் நாங்கள் அணிதிரண்டிருக்கிறோம். சென்று நான் பிடித்திருந்தேன் சுண்ணாம்பு கல்லை, மக்களின் வேண்டுகோளுக்கு நாங்கள் தான் அந்த இடத்துக்கு சென்றிருந்தேன். நான் பிடித்து கொடுத்த கல்லு கூட நான் பார்லமன்றத்தில் நிற்கும் போது வாகனத்திலிருந்து மாறிவிட்டது.
நான் தொட்டு பார்த்து நான் கல்லாக கிடந்தது. ஆனால் பிறகு நீதிமன்றத்தால் அவிட்டு கொட்டும் போது மண்ணாக மாறிவிட்டது. கல்லாக இருந்தது எவ்வாறு மண்ணாக மாறுகிறது? அவ்வளவு செல்வாக்கு, பண செல்வாக்கு என்று படைத்துள்ளது. கண்டிப்பாக இதெல்லாம் தெரியாத பிள்ளை இல்லை, நான் பால் குடிக்கும் பிள்ளை இல்லை. இந்த பண முதலைகளுக்கு கூறுகிறேன், நாங்கள் பாபா பால் குடிக்க வரவில்லை, மக்களுக்கு நீதியை நிலைநாட்டத்தான் வந்திருக்கிறேன். அவர்களுக்கு பணத்தை வைத்து இதையும் செய்யலாம் என்று நினைக்காதீர்கள். சொல்கிறார்கள் டெண்டடி ஆளலாம் என்று. நாங்கள் சொல்கிறோம் டெண்டடி ஆளலாம் தான் விவசாயம் செய்வதற்காக. ஆனால் அடியொட்டவாக வளத்தை அள்ளி சுரண்டுவதற்கு நாங்கள் விடப்போறது இல்லை. ஏன் நாங்கள் கூறுகிறோம் என்றால் இந்த வாகன பொமி உத்தரவாதம் தேவை என்று கூறுகிறோம். அது எமது வளம் எவ்வளவு சென்றுள்ளது என்று தெரிய வேண்டும் என்பதற்காக. வடமாகாணத்திலிருந்து இங்கே இருந்த சீமெந்து தொழிற்சாலை இயக்க முடியாதா? இங்கே இருக்க கல்லுடைத்தை எங்களோட இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்க முடியாதா? எவ்வாறு இந்த வளங்கள் எல்லாம் வெளி மாவட்டங்களுக்கு செல்கிறது? அள்ளலாமே, அப்படி என்ன மண்ணே மள்ளி கொண்டே வெளி மாவட்டத்துல கொடுத்துடலாமே, வெளிநாட்டுக்கு வித்து போட்டு கடலாக்கி விடலாமே. யாழ்ப்பாணத்திற்கு நாலு லட்சம் பேருக்கு தண்ணி கொடுப்பார் உப்பாக மாறிவிட்டதென்றால் நாங்கள் ஒன்றும் தெரியாத அல்லக்கைகள் இல்லை. அவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை இருக்கும். உங்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக நீங்கள் எதையும் செய்யலாம் என்று நினைக்காதீர்கள். பணத்தால் பணத்தால் இழந்து போன வளத்தை வேண்ட முடியாது என்றை நான் அவருக்கு கூறுகிறேன் இந்த இடத்தில்.
இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கையில சட்டவிரோத செயல்கள்ல முக்கியமா இந்த இடத்துல தலை புரையோடி போயிருக்கிற வாள்வெட்டு மற்ற போத வஸ்து கடத்தல், அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் மெல்ல மெல்லமாக எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக இன்று அதற்கான ஒரு கள ஆய்வு ஒன்று நடைபெற்ற வண்ணமே இருக்கிறது.
எல்லாம் ஸ்டடீஸ்ல இருக்கு.
ஸ்டடியில ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதேனும் இல்ல ஃபுல்லா விஷயம் தெரியாமல் எதிலும் கை வைக்க முடியாது.
ம் டேட்டா கலெக்ட் பண்றீங்க.
டேட்டா கலெக்ட் பண்ற வேலை நடைபெறுகிறது.
ம் சம்பவம் இருக்கு.
எதிர்வரும் காலத்தில் கண்டிப்பாக சம்பவம் இல்லை, அவர்களை திருத்துவோம்.
தரம்
ஏனென்றால் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு கூட ஏன் கடத்துகிறார், கசிப்பு காய்ச்சுவர்கள் ஏன் காய்ச்சுகிறார் என்று நாங்கள் தண்டனை கொடுப்பதை இலக்காக செய்யவில்லை, அவர்களை மாற்ற வேண்டும்.
வருமானம் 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 ரீஹாபிலிட்டேஷன் புனர்வாழ்வு
மக்களின் மனம் அதுதான் கிளீனிங் ஸ்ரீலங்கா. ஒருத்தருக்கு தண்டனை கொடுப்பதன் ஊடாக அந்த பிரச்சனை தீராது. இதுதான் ஒன்றை கூறுகிறேன். கசிப்பு காய்ச்சுகிறார்கள் என்று முன்னைய காலத்தில் பூநகரி கிளிநொச்சியில் பார் பொமிட் தேவை என்று இன்னும் ஒரு பிரச்சனையை உருவாக்கினார்கள். டிசிசி மீட்டிங்கிலே பார் பொமிட் தேவை என்று கூறினார்கள். ஏனென்றால் கசிப்பை ஒழிப்பதற்காக பார் பொமிட் தேவை என்றார். இன்று பார் பொமிட்டும் வந்திருக்கு, கசிப்பும் இருக்குது. இன்னொரு பிரச்சனையை தூக்கி வச்சிருக்கிறோம். நாங்கள் நினைக்கின்றோம் ஏன் கசிப்பு காய்ச்சுகிறார்கள் என்று சிந்திக்க வேண்டும். எங்கே தொழில்துறை இருக்கிறதா? பார் பொமிட் தேவை என்றவர் உப்பளம் ஆரம்பிப்பதற்கு போராடி இருக்கிறாரா? பரந்த ரசாயன தொழிற்சாலை ஆரம்பிக்க வேண்டும் டிசிசி மீட்டிங்ல கேட்டிருக்கிறாரா?
ஆ, நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறான தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கும் போது அந்த தொழிலை அவர்கள் கைவிட்டு விட்டு சிறந்த தொழிலுக்கு வருவார்கள். வேலையில்லா பிரச்சனைகளை இன்று வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் என்று உருவாக்கி கொண்டு போராடுகிறார்கள். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் ஒரே இலக்கு தொழிற்துறைகளை உருவாக்குவது.
உருவாக்கு.
அதுதான் எங்கள் அரசாங்கத்தின் வேலை. வேலை கொடுப்பது வேலை இல்லை, தொழிற்துறையை உருவாக்கும் போது கண்டிப்பாக இந்த வேலையில்லா பிரச்சனை தீரும். கண்டிப்பாக தீர்த்தே வைப்போம். நாங்கள் ஏன் இன்று இலவாக திரிகிறோம்? மக்களுக்கு நன்மையை செய்யத்தான். மக்களுக்கு நன்மையை செய்யும் போது எங்களுடன் மக்கள் அணிதிரள்வார்கள். கண்டிப்பாக நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், மக்கள் எம்முடன் கைகோருங்கள். நாங்கள் மக்கள் பலத்தை தான் விரும்புகிறோம். மக்கள் பலத்தால் எதையும் சாதிக்க முடியும். மக்களால் தான் மாற்றத்தை மாற்ற முடியும், எங்களால் இல்லை. அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மக்களிடமே கேள்வி கேட்கும் சுதந்திரத்தை உருவாக்க போகிறோம். மக்களுக்கு அரசியல் தெளிவை ஏற்படுத்த போறோம். அந்த அரசியல் தெளிவின் ஊடாக மக்கள் மாற்றத்தை செய்வார்கள். புதியதொரு இலங்கையை, புதியதொரு அத்தியாயத்தை நாங்கள் அத்திவாரமிட்டுள்ளோம். அந்த அத்திவாரம் என்பது சிறந்த பலமான அத்திவாரத்தை மக்கள் இன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனத்தை பெற்றுத் தந்திருக்கிறார். அதே நேரம் வடமாகாண மக்களும் யாழ் மாகாண மக்களும் மூன்று ஆசனத்தை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். யாராலும் கனவு கூட கண்டிருக்க மாட்டார்கள். இன்று அழுது கொண்டிருக்கிறார்கள். தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்று கொந்தளிக்கிறார்கள். ஏன் ஒன்றுபட வேண்டும் என்று இப்போது கொந்தளிக்கிறார்கள்? தங்களது இருப்பு இல்லாமல் விட்டது, தங்களது கதிரை இல்லாமல் விட்டது. நாங்கள் வேண்டுமென்றால் அவர்களுக்கு கூறுகிறோம், சொகுசு கதிரை ஏசி ரூமை அவர்களிடம் பெற்றுக் கொடுப்போம், கதிரையில் வடிவாக இருக்கட்டும். அந்த கதிரைகளுக்காகத்தான் இன்று ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கவில்லை. அப்படி என்றால் முன்கூட்டியே ஒன்றுபட்டிருக்க வேண்டும். நாங்கள் கடைசி வேண்டும். அவருக்கு வேணுமென்றால் சொகுசாக இருப்பதற்கு கொழும்பில் அதிசொகுசு ஏசி வீட்டில் நல்ல சியார் ஒன்று வேண்டி கொடுப்போம். அந்த கதிரை இருக்கு, கதிரைக்குத்தான் ஆசைப்படுகிறார்களே இல்லையா? மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒன்றுபட வேண்டும் நினைக்கவில்லை. மக்களுக்காக சேவை செய்ய ஒன்றுபடுங்கள், எங்களுடன் ஒன்றுபடுங்கள், எங்கள் அரசாங்கத்துடன் ஒன்றுபடுங்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். மக்களுக்கு சேவை செய்ய, தமிழ் மக்களுக்கு சேவை செய்யத்தான் நாங்கள் கேட்கிறோம். தமிழ் உணர்வை தலை தூக்குவதற்காகத்தான் நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்று எங்கள் அரசாங்கத்துடன் கேட்கிறேன். தமிழ் உணர்வென்றால் என்னவென்று தெரியாதவர்கள் தான் இவர்கள். நாங்கள் நினைக்கின்றோம் தமிழ் உணர்வென்றால் கல்வி, அறிவு, கலை, கலாச்சாரத்தை மேலே தூக்கும் போது தமிழ் உணர்வு தன்பாட்டுக்கு உலகத்துக்கு தெரியும். அந்த தமிழ் உணர்வை தேசிய மக்கள் சக்தி அனுர திசாநாயக்காவின் அரசாங்கம் கண்டிப்பாக தமிழ் உணர்வை தூக்கும். அது தைப்பொங்கல் நிலகு நிகழ்வில் உங்களுக்கு பிரதிபலித்திருக்கும். எப்படி தமிழ் உணர்வை நாங்கள் தைப்பொங்கல் நிகழ்வில் செய்து காட்டியிருக்கிறோம் என்று தெரியும். நாங்கள் தமிழ் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய மாட்டோம். தமிழ் உணர்வை மேலும் உயர்த்தி ஐந்து வருடத்தில் தமிழ் உணர்வென்றால் என்னவென்று எங்கள் அரசியல்வாதிக்கு பாடம் புகட்டுவோம். அவர்கள் எங்களுடன் கைகோருங்கள், எங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் கைகோருங்கள், கைகோர்த்து தமிழ் உணர்வை தூக்குவதற்கு ஒன்றுபடுங்கள் என்று அவர்களிடம் அழைப்பு விடுக்கின்றோம்.
நன்றி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள். நன்றி. நன்றி.
அந்த வகையில் வந்து இந்த கிராமத்துக்கு எங்களோட கிராமத்துக்கு வந்த கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்து காத்திரமான கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தார்கள். மக்களும் வந்து நன்றி மறக்காமல் அந்த பவரில் இல்லாத காலத்தில் நிறைய ஹெல்ப்புகளை செஞ்சிருக்கணும். மக்கள் சொன்ன கருத்தின்படி பத்து லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட உதவிகளை செய்திருக்கணும்ன்ட்டு அவை நன்றி ம மறக்காமல் அவர்களை கூப்பிட்டு கௌரவிச்சிருக்கணும். இந்த காணொளி வந்து ஒரு மற்றவைக்கு என்ன இந்த நன்றி மறக்கக்கூடாது, அதுவும் பவரில் இல்லாத நேரம் செய்த உதவிகளை மறக்கக்கூடாதுக்காக செய்ததை நான் உங்களுக்கு சமூகத்துக்கு காட்டியிருப்பேன் என்ற ஒரு சந்தோஷத்தோடையும், ஜனாதிபதி அவர்கள் முப்பத்தோராம் தேதி எங்கட ஊருக்கு வாரார் என்ற சந்தோஷத்தை எந்த யூடியூப் தளத்தில் வெளியிடுறது மூலமாக அந்த சந்தோஷத்தோடையும் இந்த காணொலியை இப்போதைக்கு முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.